சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஓம் தத்புருஷாய வித்மகே சொர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். அதாவது கருடனை தரிசிக்கும் கிழமைகளை பொறுத்து பெருகி வரும் நகரமயமாக்கலில் கருடன் வருகிறாரா என்றால் வருகிறார். ஞாயிற்றுக்கிழமை வானில் பறக்கும் கருடனை நீங்கள் கண்டால் மருத்துவ செலவுகள் குறையும், நோய் அகலும். திங்கட்கிழமை கருடனை தரிசனம் செய்தால் சுபகாரியம் வீட்டில் வரும். செவ்வாய்க்கிழமை வானத்தில் கருடனை நீங்கள் பார்த்தால் தைரியம் கூடும். புதன்கிழமை கருடனை தரிசனம் செய்தால் எதிரிகள் இல்லாத நிலை வரும். இல்லை, எதிரிகள் சௌ சைலண்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது. வெள்ளிக்கிழமை கருடனை தரிசனம் செய்தால் பண வரவு கிடைக்கும். சனிக்கிழமை வானிலே பறக்கும் கருடன் ஒன்றை தரிசனம் செய்தால் நற்கதி அடையலாம். கருட சேவையை தரிசிப்பது பாவம் போக்கும், நாகதோஷம் போக்கும், தோல் வியாதி நீண்ட நாள் பிணி நீங்கும் அப்படிங்கிறது. மணமான பெண்கள் கருட பஞ்சமி நாளில் கருடனை பூஜை செய்ய குழந்தைகள் அறிவு, வீரம், ஆற்றலோட இருப்பாங்க. இந்த கருட தரிசனம் பூஜை மந்திர உச்சரிப்பில் அறியாமல் நிகழ்கிற தவறுகளால் ஏற்படும் பாவத்தை நமக்கு போக்கிவிடும். கருட பிராணம்னு ஒன்று இருக்குது. கருட பிராணம் பிறருக்கு தீங்கிழைப்பவர்கள் தாங்கள் செய்த தீமையின் பலனை இறந்த பிறகு அனுபவிப்பார்கள். அதுக்கு என்னென்ன தண்டனை, எந்த தவறுக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொல்வதே கருட புராணம். மகாவிஷ்ணுவின் வைரமுடிய விரோசனங்கிறவன் திருடிடுவான். ஒரு டைம் வெள்ளையம் அப்படிங்கிற தீவில் ஒளிச்சு வச்சிருப்பான். கருடனே அந்த வைரமுடியை மீட்டு வந்திருப்பார். மீட்டு வந்த கருடன் தன் மேல் ஒட்டியிருந்த மண்ணை திருநாராயணபுரத்திலே உதிர்த்து வந்தார். அந்த மண்ணே இன்று நம்ம பக்தியோடு இட்டுக்கொள்ளும் திருமண். இந்த பிரம்மோற்சவத்தின் போது எல்லா ஆலயங்களிலுமே கருட வாகனத்திலே பெருமாள் எழுந்தருள்வார். இது கருட சேவை, பெரிய திருவடி சேவை என்று அழைக்கப்படுகிறது.
கருடனை வணங்கும் போது நம்ம கரங்களை கூப்ப தேவையில்லை, மானசீகமாக மானசீகமாக வணங்க வேண்டும். ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், திருப்பதி, நவ திருப்பதிகள், திருநாங்கூர், திருநாராயணபுரம், நாச்சியார் கோயில் ஆகிய திருத்தலங்களில் நிகழும் கருட சேவைகள் தனி சிறப்பு உடையது. கருடாழ்வார் மகாபலம் உடையவர். அழகான முகம், உறுதியான நகங்கள், கூர்மையான கண்கள், பருத்த கழுத்து, குட்டையான கால், பெரிய தலையை பெற்றவர். அனைத்து திசைகளிலும் வேகமாகவும் உயரமாகவும் பறக்கும் ஆற்றலை கொண்டவர். சர்ப்பங்களை கூட விழுங்கக்கூடிய பேராற்றலை பெற்றவர். கருடன் கச்சியபர் வினதை தம்பதிக்கு இரண்டாவது மகன். கருடன் வந்து கச்சியபர் வினதைக்கு இரண்டாவது மகன். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர். கருடாழ்வார் மங்களாயன், வச்சிராஜன், சுபர்ணன், புஷ்பப்பிரியன், வினதைச் சிறுவன், வேத சுரூபன், வைனதேயன் எண்ணற்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவருக்கு ருத்ரை, சுகீர்த்தி ரெண்டு மனைவி இருக்காங்க. ஆகாயத்தில் கருடன் வட்டமிடுவது, குரல் எழுப்புவது நல்லதொரு அறிகுறி. இப்போ கும்பாபிஷேகம் நடக்கும்போது எத்தனை விதமான பூஜை யாகம் நடந்தாலும் கருடன் வந்து தரிசனம் தந்தால் அது சிறப்பு அப்படிங்கிறது. இப்போ சமீபத்தில் விஜயகாந்த் ஐயா மரணமாகும்போது கருடன் வந்ததா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் பொழுது எப்போவுமே கருட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சில கும்பாபிஷேகம் பொழுது கருடன் வருகிறாரா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ குற்றம் நீங்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு கனவிலே கருடனை கண்டால், கருடன் மேல் பெருமாள் வருவதைக் கண்டால் உங்களுடைய வம்பு வழக்குகள் நீங்கும். கல் கருடன் நாச்சியார் கோயிலில் இருக்குது. நாச்சியார் கோயிலில் கல் கருடன். அந்த கல் கருடன் கோயிலில் இருக்கும் பொழுது ரெண்டு பேர் தூக்குனா தூக்கிடலாம். கோயிலிருந்து வெளியில் வரும்போது நாலு பேர் தூக்குனா தான் தூக்க முடியும். கோயில் வாசலை தாண்டினா பதினாறு பேர் தூக்குற அளவுக்கு கனந்துரும் கனத்துரும். அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு பேர், எண்ணற்ற பேர் தூக்க வேண்டியிருக்கும். அந்த கோயிலுக்கு உள்ளே உள்ளே வர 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 அந்த கருடனுடைய வெயிட் வந்து கம்மியாகும். இந்த கருடனு வந்து இந்த மாதிரி கருடாழ்வாருடைய சிறப்புகள் உள்ளது. ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி போடுற சட்ட பட்டனில் கருட சிம்பல் இருப்பதாக சொன்னாங்க. அப்துல் கலாம் ஐயா வந்து அந்த சிம்பலை மாற்றினதா சொல்லப்படுகிறது. அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. அனைவரும் கருட தரிசனம் பாருங்கள். பெருமாள் கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிற கஜேந்திரங்கிற யானை ஒரு முதலை கடிக்க அதை காப்பாற்ற கருட வாகனத்தில் வந்தருளும் ஒரு படம் இருக்கிறது. அதை மகர ராசிக்காரர்கள், மகர லக்கணக்காரர்கள் அதை தன் ஃபோன் டிஸ்பிளேலேயோ இதுலேயோ வச்சுருந்தா சிறப்பை தரும். நன்றி, வணக்கம்.